பொள்ளாச்சியில் நடந்த மிகவும் கொடூரமான சம்பவத்தை எதிர்த்து தமிழகம் முழுக்க இருக்க மக்கள் அவர்களுடைய கண்டனத்தை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நடிகர்களும் தங்களுடைய வலிமையான கண்டனங்களை சமூக வலைதள பக்கத்தின் மூலமாக தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இவர்களுக்கு மிகவும் கொடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்றும், அதுவும் அந்த தண்டனை விரைந்து கொடுக்கப்பட வேண்டும் என்று சத்யராஜ் அவர்களும் வந்துட்டு வீடியோ மூலமாக தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது குறித்து பல்வேறுபட்ட கல்லூரிகளை சார்ந்த பெண்கள் உட்பட பல பேர் போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு கொடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும். இந்த நிலையில நடிகர் சிம்பு அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வந்துட்டு இந்த விவகாரம் குறித்து சொன்னது மட்டும் அல்லாமல் வழக்கம் போல தான் ஸ்டைல்ல வந்துட்டு ஒரு ஐடியாவும் கொடுத்திருக்காரு. ஆண் பிள்ளைகளை பெற்ற அம்மாக்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவங்க பசங்க கிட்ட உட்காந்து பேசுங்க. விருப்பம் இல்லாம ஒரு பொண்ணை டச் பண்றது அப்படின்றது வந்துட்டு உங்க அம்மாவையே டச் பண்றதுக்கு சமம் அப்படின்னு உங்க ஆண் பிள்ளைகளை சொல்லி சொல்லி வளர்த்து விடுங்க. அப்பதான் அந்த பையன் எந்த ஒரு பொண்ணையுமே வந்துட்டு விருப்பம் இல்லாம தொடமாட்டான், அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டான் அப்படின்னு நம்ம சிம்பு அவர்கள் ஐடியா கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே வந்துட்டு இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். பெண்களுக்கு மட்டுமே வந்துட்டு குட் டச் பேட் டச் அப்படின்னு சொன்னா பத்தவே பத்தாது. ஆண்களுக்கும் வந்துட்டு ஒரு பெண்ணை எப்படி மதிக்கணும் அப்படின்றத நம்ம கத்துக் கொடுத்தே ஆகணும். பெண்ணை வந்துட்டு மதிப்பவன் தான் ஆண் அப்படின்றத அவங்க அம்மா சொன்னா மட்டும்தான் எல்லா ஆண்களும் வந்துட்டு கடைபிடிப்பாங்க அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதைத்தான் நம்ம சிம்பு அவர்கள் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காரு. சிம்புவின் இந்த பதிவிற்கு பல பேர் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அதே வேளையில பொள்ளாச்சி சம்பவம் குறித்து குற்றவாளிக்கு தண்டனை வந்துட்டு விரைவில் வழங்கப்பட வேண்டும் என்றும் வந்துட்டு மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவுபடுத்தி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.